Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். எப்போதும் போல் நம் மாடித்தோட்டத்தின் காலை வேலையை ஆரம்பம் செய்யலாம். வளமையான நீர்ப்பாய்ச்சலுக்கு பின் இன்றும் என் ரோஜா செடிகளுக்கு NPK mono ammonium phosphate எனும் 12-61-0, மோனோ பொட்டாசியம் பாஸ்பேட் எனும் 0-52-34 கொடுக்கப் போகிறேன். கடந்த 2 நாட்களாக கொடுத்து வந்ததின் பலன் பல முட்டுக்களும் புதிய துளிர்களும் காண கிடைக்கின்றன. ஆகவே இன்றும் அதே உரக்கலவையை கொடுக்கலாம் என முடிவு செய்திருக்கிறேன். இதனூடே சில ரோஜா செடிகளின் இலைகள் வெளிறிய வண்ணம் காணப்படுகின்றன. இது பொதுவாக நீரின் pH அல்லது நுண்ணூட்ட சத்து குறைபாடால் இருக்கலாம் என முன் வெளியிட்ட காணொலியில் நுண்ணூட்ட உரம் தெளித்தேன். ஆனால் பெரிய மாற்றம் தெரியாததால் இன்று சிலிட்டேட் அயர்ன் எனும் இரும்புச் சத்து உரத்தை ஸ்ப்ரே செய்யலாம் என எண்ணுகிறேன். NPK 12-61-0 மற்றும் 0-52-34 இரண்டிலும் 5 கிராம் என மொத்தம் 10 கிராம் எடுத்து 10 லிட்டர் நீரில் கலந்து வழக்கமான அளவு செடிகளுக்கு கொடுக்கிறேன். இந்த கலவையில் இருக்கும் பேரூட்ட சத்துக்கள் செடிகளின் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு திறனுக்கும் பூவளர்ச்சிக்கும் உதவும். ஆகவே நமக்கு செடியின் வளர்ச்சியும் பூக்களின் வளர்ச்சியும் ஒரு சேர கிடைக்கும். அடுத்ததாக ஜீலேட்டட் ஐரன் எனப்படும் இரும்புச்சத்து நுண்ணூட்ட உரம் சிறிய அளவில் எடுத்து 1 லிட்டர் நீரில் கலந்து செடிகளுக்கு தெளிக்கப் போகிறேன். ரோஜாக்களில் இரும்புச்சத்து குறைவினால் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும் மற்றும் பச்சை நிற நரம்புகளும் தெரியும். மஞ்சள் நிறமானது குளோரோசிஸ் என்று அழைக்கப்படுகிறது மற்றும் பொதுவாக இளம் இலைகளை முதலில் பாதிக்கிறது. கடுமையான சந்தர்ப்பங்களில் முழு இலையும் மஞ்சள் அல்லது வெள்ளை நிறமாக மாறும். மேலும் வெளிப்புற விளிம்புகள் கருகி பழுப்பு நிறமாக மாறும். இந்த சீலேட்டட் ஐரன் மேற்சொன்ன குறைபாட்டை நிவர்த்தி செய்யும். அதையும் பின்னாட்களில் வரும் காணொலியில் காணலாம். செடிகளின் அனைத்து பகுதிகளும் நன்றாக நனையும்படி ஸ்ப்ரே செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.